Hi friends, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் நீங்கள் எல்லாருமே 50,000 ரூபாய்க்கு மேலே ஏர்ன் பண்ணுறதுக்கு ஒரு சூப்பரான ஒரு அப்டேட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். சென்ட்ரல் கவர்மெண்ட்டை வந்து ஒரு சூப்பரான ஒரு அப்டேட் வந்து எல்லாருக்குமே கொடுத்துருக்காங்க. வீடியோ பார்க்குறவங்க எல்லாருமே கண்டிப்பாக நீங்கள் வந்து இதை வந்து யூஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா இந்த டைமிங்கில் கண்டிப்பாக உங்களாலேயும் வந்து 50,000 ரூபாய் நீங்கள் வந்து ஏர்ன் பண்ணிக்கிற முடியும். அந்த மாதிரியான ஒரு சூப்பரான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தான் கொடுக்குறாங்க. என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீட்டில் அமர்ந்தபடியே பணம் ஈட்ட ஒரு மிக சிறந்த பாதுகாப்பான வாய்ப்பு வந்துள்ளது. இதன் மூலம் நீங்கள் மாதம் 50,000 வரை நீங்கள் வந்து ஏர்ன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இது வந்து என்னென்ன டீட்டெயில்ஸ், இது எப்படி அப்ளை பண்ணணும், எல்லாருக்குமே இந்த 50,000 ரூபாய் கிடைக்குமா இல்லை சும்மா சொல்கிறாங்களா ஃபேக்கான்னு சொல்லிட்டு நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக வந்து செக் பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். மோடி அரசாங்கம் ஒரு சிறப்பு போட்டியை தொடங்கியுள்ளது. நீங்கள் வீட்டில் அமர்ந்தபடியே லோகோவை டிசைன் செய்ய வேண்டும். உங்களது வடிவமைப்பு தேர்ந்தெடுக்கப்பட்டால் நீங்கள் 50,000 ரூபாய் பரிசு பெறலாம் அப்படிங்கிறத சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து லான்ச் பண்ணியிருக்கிறாங்க. இந்த பரிசு வெல்வதற்கு என்னென்ன வழிகள் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு லாஸ்ட் டேட் வந்து இன்னைக்கு, அதாவது செப்டம்பர் 17ஆம் தேதின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த போட்டி பற்றி தகவல்கள் my government அந்த இணையதளத்தில் போய்ட்டு நீங்கள் வந்து செக் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இதில் விண்ணப்பிக்க முதலில் நீங்கள் இந்திய அரசின் உணவு மற்றும் பொது விநியோக அமைச்சகத்தில் தொடக்கப்பட்ட லோகோ வடிவமைப்பு போட்டியில் ஒரு பகுதியாக வேண்டும். இந்த போட்டிக்கு விண்ணப்பிக்க 2021 செப்டம்பர் 17, அதாவது இன்றைக்கு வந்து லாஸ்ட் டேட் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இந்த போட்டியில் வெற்றி பெறுபவர்களுக்கு 50,000 ரூபாய் பரிசாக வழங்கப்படும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இந்த போட்டியில் பங்கேற்க என்ன வழிகள் இருக்குது, என்ன வழிமுறைகளை நம்ம வந்து பங்கேற்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகே, போட்டியில் பங்கேற்க என்ன செய்ய வேண்டும்? ஐக்கிய நாடுகள் பொது சபை ஒருமனதாக இந்திய வழங்கிய தீர்மானத்தை ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அதன் கீழ் 2023 சர்வதேச திணை, அதாவது மில்லட் ஆண்டாக அறிவிக்கப்பட்டுள்ளது. 70க்கும் மேற்பட்ட நாடுகள் இந்த திட்டத்தை ஆதரித்தன. இதை கருத்தில் கொண்டு இந்த போட்டியை விவசாயம் மற்றும் விவசாயிகள் நல அமைச்சகம் நடத்துகிறது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஓகே, இதில் உங்களுக்கு என்ன ஒர்க்கு அப்படிங்கிறத கேட்கலாம். உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு டவுட் இருக்கலாம். ஆக்சுவலாக இவங்க வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா ரொம்ப சிம்பிள் தான். லோகோ வந்து இருக்கும். அந்த லோகோவை நம்ம வந்து டிசைன் பண்ணி கொடுக்கணும். பல பல பீப்புள்ஸ்லாம் வந்து லோகோ வந்து டிசைன் பண்ணுவாங்க. அந்த டிசைன் பண்ண லோகோவில் ரேண்டமாக செலக்ட் பண்ணி எந்த லோகோ வந்து நல்லா இருக்கோ அதை வந்து அவங்க வந்து ஃபிக்ஸாக வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிக்கிறாங்க. அந்த லோகோவை க்ரியேட் பண்ணவங்களுக்கு ஒரு வெகுமதியாக வந்து 50,000 ரூபாய் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. எல்லாருக்குமே 50,000 ரூபாய் கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கிடையாது. யாருக்கெல்லாம் என்ன வெகுமதி கிடைக்கும் என்று தெரிந்து கொள்ளுங்கள். இதில் முதல் பரிசு பெறும் போட்டியாளருக்கு 50,000 மற்றும் போட்டியில் வெற்றி பெற்றுவதற்கான மின் சான்றிதழ் வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. இதை தவிர இதில் பங்கேற்று நல்ல வடிவமைப்புகள் வழங்கும் மேலும் மூவருக்கு பரிசு வழங்கப்படும். இவர்கள் அனைவருக்கும் மின் சான்றிதழ் வழங்கப்படும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 50,000 சொல்லியிருக்காங்க. மற்ற ஆறுதல் பரிசுன்னு சொல்லுவோம் இல்லையா, மற்றவங்களுக்கு ஆறுதல் பரிசாக வந்து ஏதாச்சும் ஒரு கிஃப்ட் இருக்கும். அதை தவிர அவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து ஒரு கம்ப்யூட்டர் சர்டிஃபிகேட் வந்து கொடுப்போம் அப்படிங்கிறத வந்து சொல்கிறாங்க. இது வந்து ஜஸ்ட் வந்து ஒரு அப்டேட் தான், எல்லாருமே யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா யாருக்கு வந்து 50,000 கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம வந்து சொல்ல முடியாது இல்லையா? அதனால் யூஸ் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி தான் லாஸ்ட் டேட்டு. அதில் போயிட்டு இமீடியட்டாக அப்ளை பண்ணுங்கள். My government அப்படிங்கிற வெப்சைட்டுக்கான லிங்க் நான் வீடியோ கீழே கொடுத்துருக்கேன், போயிட்டு செக் அவுட் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.